Our Athayi Arabic and VAO Exam Training Academy warmly welcome our Chief Dignity. Welcome, ma'am, welcome.
It's a time to honor our Chief. I call our principal of our Athayi Arabic College VO Training Academy, our beloved Ustad Tariq Ustad, to honor our Chief with a shield.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்த ஷர்ஜிலா பர்வீன் யாக்கூப் அவர்கள், நான் முன்னமே குறிப்பிட்டது போல ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். 4 புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அதிலே ஒன்று உக்ரைனிலிருந்து கடைசி விமானம் என்ற ஒரு புத்தகமும், அதுக்கு அடுத்தபடியாக சரக்கொன்றை நிலச்சாலை என்ற ஒரு புத்தகமும், ஆக 4 புத்தகங்களிலே 2 புத்தகம் இங்கே அதாயி கல்வி குழுமத்துக்கு வழங்கப்படுகிறது.
இன்றைய சிறப்பாக பேசி அமர்ந்த இரண்டு மாணவர்களுக்கும் நாளைய தலைவர்களுக்கும் இந்த புத்தகத்தை பரிசளிக்கிறேன்.
And next is the perfect time to hear the golden words from our Chief Dignity, Sharjila Parveen Yakub ma'am, to give some words to us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இனிய காலை பொழுதில் இந்த கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் நீங்கள் சிறப்பான ஒரு தன்னம்பிக்கையாக பேச சொன்னாங்க என்கிட்ட. முதல்ல நான் சொல்லிக்கிறேன், நான் வந்து ஒரு பேச்சாளர்லாம் இல்லை. நான் ஒரு இந்த பகுதியில் இந்த இடத்துலேருந்து தான் நான் வந்தேன். நாங்கள் விளையாடிய பகுதி தான் இந்த பகுதி எல்லாமேவும். நீங்கள் 2006இல் நான் வந்து முதல்ல போட்டித் தேர்வு எழுத ஆரம்பித்தேன். அப்போ இருந்து எழுதி 2013இல் தான் நான் வந்து எழுதின தேர்வில் தேர்வு பெற்றேன். இப்போ நீங்கள் இந்த சிறிய பருவத்தில் நீங்கள் இருக்கும் பொழுதேவும் நீங்கள் வந்து எப்படி படிக்கணும்னா, நீங்கள் இப்போயே வந்து உங்கள் ஆசைகளையும் உங்கள் கனவுகளையும் சேர்த்து தான் படிக்கணும். உங்கள் படிப்போடு சேர்த்து உங்களுடைய கனவுகளையும் சேர்த்துக்கிறணும் எப்பயுமேவும். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் சிறு வயதில் இருந்தே வந்து நம்ம படிக்கிறது நம்மளுடைய அன்றாட நம்ம என்ன சொல்கிறதுன்னா, நம்ம அன்றாட ஆசைகளையும் சேர்த்து தான் நம்ம அதிகமாக கனவு காணணும். இன்னொன்று, நான் ஒரு எழுத்தாளர். 4 புத்தகம் போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து ஹைக்கூ புத்தகம்தான். முதல்ல நான் வந்து கல்லூரி முடித்ததும் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு கணித ஆசிரியராக சேர்ந்தேன். அடுத்து நான் படித்த பள்ளியிலேயே கணித ஆசிரியராக சேர்ந்தேன். அந்த 19-20 வயதிலேயே நான் ஆசிரியையாக பணியை துவங்கிவிட்டேன். அந்த காலகட்டத்தில் நான் எடுத்த முடிவுகள் மட்டுமே எனக்கு பிற்காலத்தில் எனக்கு வந்து ஒரு மனதில் வந்து ஒரு வலிமையை ஏற்படுத்தியது. ஏனென்றால் நான் தனியார் பள்ளியில் பணிபுரிந்ததற்கும் அரசு பள்ளியில் பணிபுரிந்ததற்கும் வித்தியாசத்தை அப்போது உணர்ந்தேன். நம்ம படிக்கும் பொழுதே நம்ம வந்து எந்த வேலைக்கு போகணும் என்றதை நம்ம தீர்மானித்து அந்த வேலையை நோக்கி தான் நம்ம படிக்கணும். மேலும் வந்து படிப்பதை விட நீங்கள் உங்கள் குறிப்புகள் நிறையா எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்புகள் வந்து நம்ம நிறையா எடுக்கும் பொழுது தான் நீங்கள் இப்போ யாரும் டைரி எழுதுறீங்களா? டைரி யாராவது எழுதுறீங்களா? யாராவது கை தூக்குங்க. பாருங்க, 2 பேர் 3 பேர் தான் எழுதுறீங்க. நான் அந்த வயதிலே டைரி எழுதுவேன். ஆனால் நான் எழுதுகிற டைரி வந்து டெய்லி ஒரு தத்துவத்தை வந்து நான் எழுதுவேன். அந்த டைரியில் எனக்கு டைரி இருந்தது வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அந்த வருடத்து டைரியாக இருக்காது. இப்போ நான் 96வது டைரி வருஷம்னா என் கையில் இருப்பது ஒரு 90வது டைரி வருஷ டைரி தான் இருக்கும். பழைய டைரியாக தான் இருக்கும். அதை யாராவது பயன்படுத்திய டைரியாக தான் இருக்கும். அது உங்கள் வீட்டிலுமே இருக்கும். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு டைரி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு தத்துவம், கன்ஃபியூஸ் தத்துவம், டாயிசிசம், ஏதாவது ஒரு தத்துவத்தை பற்றி நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. சிறிய வயதில் இருக்கும் பொழுதேவும் நான் வந்து ஒரு 40 பக்க நோட்டில் ஃபுல்லாகவே வந்து ஒரு 8ஆம் வகுப்பு காலகட்டத்தில் எழுத ஆரம்பித்து விட்டேன். 8ஆம் வகுப்பு காலகட்டத்திலேயும் காலண்டர் இருக்கும் பார்த்தீங்களா, தின நாள்காட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இருக்கும் அந்த தத்துவங்களை அதில் ஒரு டெய்லி ஒரு தத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நான் வந்து என்ன செய்து எழுத ஆரம்பித்து விட்டேன். நம்மளை அறியாமலேயும் அந்த தத்துவத்தை வந்து அந்த 40 பக்க நோட்டில், அதுவுமே ஒரு பழைய நோட்டு தான், அதில் எழுதி எழுதி நான் வந்து அது புரியுதோ புரியலையா தெரியாது, அதை எழுத ஆரம்பித்து விட்டேன். மேலும் வந்து நம்ம படிக்கும் போதேவும் எந்த போட்டி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டி பேர் கொடுத்து விடுவேன். அது ஓவிய போட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு செஸ்ஸு விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் எல்லாத்துலேயுமே நான் பேர் கொடுத்து விடுவேன். நான் 6ஆம் வகுப்புலேருந்து அரசு பெண்கள் பள்ளியில் தான் படித்தேன். என் கூட படித்த அனைவருமே இந்த அருகில் இருந்த வீட்டுக்கு அருகிலே இருந்த சுங்க பள்ளியில் படித்தார்கள். என்னை வந்து என் தந்தை வந்து 6ஆம் வகுப்பிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பள்ளியில் படிக்க வைத்தாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு ஆசிரியர் என்பதனால கல்வி சூழல் வந்து குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக கொடுக்கணும்னு நினைச்சதுனால என்னை வந்து ஒரு அரசு பள்ளியில் ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் பள்ளியில் சேர்த்தாங்க. அந்த 6ஆம் வகுப்புல இருந்தே நான் ஒவ்வொரு இலக்கிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, விளையாட்டு போட்டி எதையுமே விடுறது எதுலேயுமே வந்து நம்ம வந்து பேர் கொடுத்துருவேன். இப்போ அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ எல்லாருமே இருப்பீங்க, எதுவுமே வந்து நம்ம பயிற்சி செய்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு போக முடியும். உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்கணும் முதல்ல. இப்போ வந்து இப்போ உங்கள் கிளாஸ்லேயே வந்து ஏதாவது ஒரு போட்டி ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒரு ரன்னிங், ஒரு ஓட்டப்பந்தயம் கூட எடுத்திருப்பாங்க. ஆனால் அதுலெல்லாம் வந்து நீங்கள் என்ன கலந்துக்கிறது எனக்கு தெரியாது அந்த மனநிலையில தான் இருப்பீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் என் 6th இருந்தேவும் எல்லா போட்டியிலையுமே கலந்துக்கிடுவேன். நான் வந்து சின்னமனூர், தேனி அந்த இந்த காலகட்டத்தில் ராயப்பம்பட்டி எல்லா பள்ளிகளுக்குமே வந்து நான் வந்து விளையாட்டு சார்ந்து சென்றிருக்கேன். எப்போதுன்னா 6வது 7வது அந்த 8th standard அந்த பருவத்திலேயும் நான் வந்து ஒரு என்னுடைய பள்ளியிலேருந்து தேர்வு பெற்று அடுத்த பள்ளிக்கு சென்றுவேன். இப்போ அதே தான், இப்போ உங்களுக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தெரியல நினைக்க வேணாம். அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம தெரியாட்டியும் அதுக்கு மேலே நம்ம ஆர்வம் இருக்கணும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கணும். முதல்ல நீங்கள் ஒரு டைரி வந்து உங்கள் கையில் இருந்தாலும் இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு 40 பக்கம் நோட்டு போதும். அதில் வந்து உங்களுக்கு பிடித்தமான விஷயத்த டெய்லி 2 வார்த்தை, அதாவது ஒரு அரை பக்கம் அளவுக்கு அதில் டெய்லி ஏதாவது எழுதுங்க முதல்ல. அது ஒரு காலண்டரில் இருக்க 2 வரியாக இருந்தாலும் சரி, ஒரு நாளிதழில் இருக்க தலைப்பு செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டே ரெண்டு பக்கம் அந்த அந்த அதாவது ஒரு நாளைக்கு 2 பக்கம் எழுதுங்க. அது 2 வரியாக இருந்தாலும் சரி. இதை வந்து நீங்கள் இன்னையிலேருந்து நீங்கள் கடைபிடித்தாலே நீங்கள் வந்து பிற்காலத்தில் ஒரு ஒரு உங்கள் பகுதியில் உங்கள் அடுத்தவங்களை விட ஒரு படி நீங்கள் மேலே இருப்பீங்க. கண்டிப்பாக அதை நிச்சயமாக அல்லாஹ் வந்து உங்களுக்கு துணை செய்வார். நீங்கள் வந்து உங்கள் கனவுகளை வந்து அப்துல் கலாம் சொல்லுவார், கனவுகள் காணுங்க காணுங்கன்னு சொல்லி. ஆனால் அதை எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இவ்வளோ 85வது தினமா சார், 85வது 85 பேர் இங்கே வந்துட்டு போயிருப்பாங்க, அப்படிதானே? ஆனால் ஒரு சிறிய விஷயம்தான். ஒரு டைரி கூட நம்மகிட்ட தேவை இல்லை, அது வந்து ஒரு 100 ரூபா வரைக்கும் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு நோட்டு புத்தகம் எல்லாத்தையும் இருக்கா இல்லையா?
இருக்கு இல்லையா? அந்த நோட்டு புத்தகத்தை எடுங்க. அது வந்து உங்களுக்கான நோட்டுன்னு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு சிறிய வயதாக இருந்தாலும் அதை உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுங்க, உங்களுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. ஒரே ஒரு நோட்டு புத்தகத்தை உங்கள் பேரை போட்டு இது என்னுடைய நோட்டு புத்தகம்னு எழுதி வச்சுக்கோங்க. அந்த நோட்டு புத்தகத்தில் நீங்கள் டெய்லி பேசுங்க. உங்களுடைய ஆசைகளை அதில் சொல்லுங்கள். நம்ம ஆசைகளை வந்து யாரும் கேட்கலன்னு நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருமே நினைப்பீங்க. நம்ம எந்த சூழ்நிலை இருந்து நம்ம வந்து என்ன செய்யணும், கடந்து போகணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும்ல, நம்ம இந்த சூழல் வந்து நமக்கு யாருக்குமே நம்ம வந்து பிடிக்காம இருக்கும். ஆனால் நம்ம கடந்த பிறகு தான் தெரியும் நம்ம எவ்வளோ சேஃபாக இருந்திருக்கோம், எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கோம். ஏன் எல்லாருமே கல்லூரி பருவத்தையும் பள்ளி பருவத்தையுமே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லுவாங்க. கேட்டு பாருங்க. ஒருத்தவங்க அவங்க தந்தை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த பருவத்தில் தான் நீங்கள் கவலைகள் இல்லாத இடம். உங்கள்கிட்ட இருந்து யாருமே எதையும் எதிர்பார்க்காம, இப்போ உங்கள் அம்மா வந்து உங்கள்கிட்ட எதுவும் எதிர்பார்க்குறாங்களா? நீங்கள் படிக்கணும்னு மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வயதுலேயும் அந்த வயதை கடக்கிறப்ப நமக்கு தெரியும் இந்த வயதில் நம்ம எவ்வளோ சாதிச்சிருக்கோம்னு சொல்லி. இப்போ நீங்கள் முதல் மதிப்பெண்ணை நோக்கி நீங்கள் போகணுன்றதை விட உங்களுக்கு பிடித்தமாக ஒரு நாளில் வந்து நீங்கள் ஏதாவது எழுதுங்க. அது கட்டுரையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், ஏதாவது தன்னம்பிக்கை சார்ந்து இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம். ஏதாவது உங்கள் இன்னைக்கு டேட்டை போட்டு நீங்கள் இன்னைக்கு நைட்டு படுக்கிறதுக்குள்ள ஒரு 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 5 நிமிஷமாக அது உங்களுக்கு கிடைக்கும்ல. அந்த 5 நிமிஷத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, அதை எழுதுங்க. நீங்கள் எழுதிட்டு நீங்கள் 2 நாள் கழிச்சு இல்லை 3 நாள் கழிச்சு பாருங்கள், நீங்கள் என்ன எழுதிருக்கீங்கன்னு உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது ஒரு கவிதையாக இருக்கும், ஒரு கதையாக கூட இருக்கும். அதனால் நீங்கள் டெய்லியுமே வந்து டைரி எழுதுறத ஒரு பழக்கமாக ஏற்படுத்திக்கங்க. உங்கள் நிறுவனத்தில் கூட சொல்லி கூட உங்களுக்கு டைரி கொடுக்க கூட நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். ஏன்னா நம்ம எழுதும்போது நம்ம மனசில் நமக்கு தோன்றது எல்லாமே மறந்து போயிடும். இப்போ நிறையா பாருங்களேன், ஒவ்வொரு எல்லாருமே வந்து அவங்க கனவுல வந்து அவங்களுக்கு வந்து எல்லா விடைகளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம நினச்சிருப்போம், நம்ம இது எதை நோக்கி போகணும்னு சொன்னால் நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, பெரிய ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், அங்கே வந்து நம்ம தான் முதன்மையாக நம்ம பரிசு வாங்குற மாதிரி எல்லோரும் கை தட்டுற மாதிரி அப்படிலாம் வந்து நீங்கள் எண்ணத்துலேயே இருப்பீங்க. ஆனால் அதை செயல்முறைப்படுத்தணும்னா நீங்கள் அதை நோக்கி போகணும். இப்போ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம காலாண்டு தேர்வில் நம்ம முதல் மதிப்பெண், அரையாண்டு தேர்வு முதல் மதிப்பெண், முழு ஆண்டு தேர்வு முதல் மதிப்பெண். அதை விட நீங்கள் இந்த நாளில் வந்து என்ன பண்ணீங்கன்னு நீங்கள் முதல் யோசித்து பாருங்கள். நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னா இன்றைக்கி படிச்சிருக்கோமான்னு பாருங்கள். அதை வந்து அவங்க குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்க. தயவுசெய்து வந்து நீங்கள் குறிப்புகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம வந்து எப்படின்னு இருக்கணும்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராக மாறணுமா, ஒரு கவிதையாக மாறணும், ஒரு கவிஞராக மாறணுமா அப்படின்றத விட முதல்ல வந்து உங்களுக்கு பிடித்தது எதுன்னு முதல் நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்யும் பொழுது அது எப்படி இருக்கும்னா, திரும்ப திரும்ப நம்ம செய்யும் பொழுது நமக்கு வந்து அது வந்து பழக்கமாயிடும். ஒரு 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 மாணவர் இருந்தார், அந்த ஒரு சிறுவன் இருந்தார். அவருக்கு வந்து கராத்தேல வந்து அந்த முதலிடம் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ அவருக்கு வந்து முதல்ல வந்து ஒரு அவங்க அப்பாட்ட சொல்லி ஒரு மாஸ்டர்கிட்ட சேர்ந்துட்டார்.
மாஸ்டரை சேர்ந்து இருக்கு படிச்சு அந்த பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போதேவும் ஒரு விபத்தில் வந்து அவருடைய இடது கை வந்து இடது கையை வந்து பாதி அளவுக்கு இழந்துட்டார். அப்போ இழக்கவும் அவர் வந்து அந்த கை இல்லாமல் இருக்கு இந்த நிலைமையிலையும் மறுபடியும் அந்த குருட்ட வராரு. மாஸ்டர் எனக்கு வந்து மறுபடியும் எனக்கு கராத்தே பழகணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு வந்து பயிற்சி கொடுங்கன்றாரு. அப்போ எல்லாரும் சிரித்தாங்க, கூட இருந்தவங்க எல்லாமே சிரித்தாங்க, என்னடா இவன் கை இல்லாமல் இருக்கான், இருந்தாலும் அந்த கராத்தே பழகணும்னு ஆசைப்படுறானே அப்படின்னு. இருந்தாலும் அவனுடைய ஆசையை பார்த்துட்டு அந்த குரு என்ன செஞ்சார், அவனுக்கு வந்து ஒரு பழக்கத்தை ஒரு பயிற்சியை சொல்லி கொடுக்குறாரு. திரும்பவும் போகிறாரு, திரும்பவும் 3 மாதங்கள் இல்லை 6 மாதங்களுக்கு ஒரே பயிற்சியை திரும்ப திரும்ப சொல்லித்தராரு. அப்போ இவர் கேட்டார், என்னங்க மாஸ்டர் ஒரே ஒரு பயிற்சி தான் சொல்லித்தரீங்க, அடுத்தது சொல்லிக் கொடுங்க அப்படின்றாரு. இல்லை, நீங்கள் இந்த ஒரு பயிற்சியை நல்லா பண்ணுங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரே பயிற்சியை அந்த ஒரு கை இல்லாத மாணவருக்கு அந்த குரு தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அதே மாதிரி அந்த வருடத்துக்கான போட்டியும் வருது. இந்த எல்லாரும் பேர் கொடுக்குறப்ப இந்த ஆசிரியர் வந்து இந்த மாணவர் பேரை எழுதிக்கிறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க இந்த பையன்கிட்ட, உனக்கு கையே இல்லை, நீ எப்படிடா ஜெயிப்ப அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த போட்டிக்கான நாள் வருது, எல்லாரும் போகிறாங்க, அந்த பையனும் போகிறான். அப்போ போட்டிக்கு வர்றப்ப அந்த இவனுடைய பேரை வாசித்தோனையும் அந்த எதிராக வர்ற இன்னொரு பையன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் பார்த்துட்டு, என்னடா ஒரு கை இல்லாமல் இருக்கான் இவன் வந்து என்ன நம்மள்கிட்ட போட்டி போட போகிறான் அப்படின்ட்டு ஒரு மனநிலையில் ஒரு மைண்ட் அவனுக்கு வந்து தோன்றிடுச்சு. அப்போ எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க, இந்த பையனை நீ ஈஸியாக ஜெயிச்சிடலாம், உனக்கு கையே இல்லை அப்படின்ட்டு சிரிச்சோன்னு இவனை வெற்றி அடைஞ்சதாகவே நினச்சிட்டான் அந்த பையன், அந்த எதிராக இருக்கிற பையன். அந்த சூழலில் தான் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த பையன் போகிறான், அதை அவனுக்கு தெரிஞ்சது என்னது, ஒரே ஒரு பயிற்சி. ஏன்னா அவன் வந்து அந்த வகுப்பில் சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே அவன் வந்து அந்த கை இல்லாதனால அவன் போய் அந்த ஒரே ஸ்டெப்பு தான் தெரியும். அப்போ இவன் வந்து அந்த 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 சாதாரண ஒரு இதுவோட நிற்கிறான். இவன் வந்து அந்த முதல் பயிற்சியை செய்ய அந்த ஆயுதம் ஆயிடுறான். இவன் அந்த ஒரு ஸ்டெப்பு போட்டதை கூட அவனால் அவனுக்கு அந்த எதிர அந்த பையனால் மடக்க முடியல. அப்படி குனிஞ்சு கீழே விழுந்து அந்த தோல்வி அடைஞ்சிடறான். அப்போ தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அப்போ ஜெயிச்சது யாருன்னா இந்த கை இல்லாத பையன். கிளாப் எல்லாருமே கிளாப் பண்ணிடுறாங்க. வந்து மேடையில் வந்து இவருக்கு வந்து அந்த அந்த பதக்கம் கொடுத்துட்றாங்க. அப்போ தான் அந்த குரு சொல்கிறாரு, தம்பி நான் உனக்கு சொல்லி கொடுத்தது அந்த கையை இந்த பயிற்சி மூலமாக அந்த இடது கையை பிடிச்சால் மட்டும்தான் அவன் அடுத்தது அவன் செய்ய முடியும். உனக்கே கை இல்லாதப்ப அவன் பிடிக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் வந்து அந்த ஸ்டெப்பை சொல்லி கொடுத்தேன்னு சொல்லுவார். அதனால உங்கள் பயிற்சியாளரும் உங்கள் குருவும் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் மனதில் உள்வாங்கிக்கங்க. எந்த பயிற்சியாக இருந்தாலும் நம்ம எப்படி செய்யணும், திரும்ப திரும்ப செய்யணும். திரும்ப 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 செய்யும்போது அந்த பயிற்சி வந்து நமக்கு வந்து மனசில் பதிஞ்சிடும். அதே மாதிரி வேலை செய்யும் பொழுது நமக்கு வந்து காலையில் உங்களுக்கு 6 மணிக்கு எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பாருங்கள், எல்லாருமே ஒரு பறவை வந்து அதிகாலை, ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, அதிகாலையில் அதிகாலையில் பறக்கிற எழுந்து பறக்கிற பறவை தான் உணவு இல்லாமல் திரும்பாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் நல்ல நல்ல பழக்கங்களை சிறு சிறு வயதில் வந்துடுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வில் வந்து எழுதுறதுக்கு எப்படின்னா, நீங்கள் பாருங்கள், கேட்டு பாருங்கள், 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் கொடுக்க புத்தகத்தில் இருந்து தான் எல்லா கேள்விகளும் கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே படிச்சிருக்கீங்க, ஏன் அந்த தேர்வை எழுத முடியலன்னு சொன்னால், அந்த தேர்வுலையுமே நீங்கள் உள்வாங்கி படிக்காதனால தான். இப்போ நீங்கள் படித்த அதே புக்கு தான் போட்டித் தேர்வுலையும் படிக்கிறாங்க. ஆனால் கேள்வி என்ன செய்யணும்னு சொன்னால், மாற்றி மாற்றி கேட்டாலும் அவங்களால எழுத முடியலன்ற காரணம் என்னென்னா, அந்த கேள்வியோட அர்த்தம் வந்து அவங்களுக்கு உள்வாங்கி படிக்காதனால தான். புரியுதுங்களா? நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்களாம் வந்து கொஸ்டின் எடுங்க. உங்கள் புக்கில் பாடத்துக்கு பின்னாடி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதில் 4 ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த 4 ஆன்சருக்கு 4 கேள்வி நீங்கள் தயார் பண்ணுங்கள். தயார் பண்ணி பாருங்கள். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 4 ஆன்சருக்கும் 4 கேள்வி நீங்கள் தயார் பண்ணணும். தயார் பண்ணி நீங்கள் பழகிட்டீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் பதில் எழுதக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? கொஸ்டினில் வந்து இப்போ வந்து எப்படி கேட்குறாங்கன்னா, 80% பாடத்தில் இருந்தும் 20% மாற்றி தான் கேட்பாங்க. அந்த 20% யார் அதிகமாக படிக்கிறாங்களோ, அந்த 20% யார் அதிகமாக வந்து அச்சீவ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைஞ்சதா மாறுறாங்க. நம்ம வந்து என்ன செய்வோம், பாடத்துக்கு பின்னாடி கொஸ்டின் ஆன்சரையும் படித்தே நம்ம வந்து பழக்கப்பட்டுறோம். உண்மையா இல்லையா? உண்மையா? யாராவது இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? 4 கேள்வி 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தா அந்த 4 ஆன்சருக்கு 4 கொஸ்டினை தயார் பண்ணுங்க. அதை வந்து பென்சிலில் உங்கள் புக்கிலேயே பின்னாடி பக்கத்தில் எழுதி வைங்க. அதே மாதிரி ஒரு A4 சீட்டை எடுத்து கட் பண்ணி ஒரு 2 புக்குக்கு இடையில ஒட்டி வைங்க. ரெண்டு பக்கத்துக்கு இடையில ஒட்டி வைங்க. ஏதாவது குறிப்புகள் எடுக்கும் பொழுது அதில் எழுதி வைங்க. ஒவ்வொரு பாட புத்தகத்தையும் நம்மளாம் வந்து நம்ம நோட்ஸ் எடுக்கும் பொழுது தான் எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நம்ம என்ன செய்யலாம், எந்த மாதிரி பதிலாலும் நமக்கு கொடுக்க முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி உயர் பதவி அடையணும்னு சொன்னால் நமக்கு அந்த திறமை இருக்கணும். உயர் பதவி அடையணும், உயர் அச்சயத்தை அடையணும்னு சொன்னால் நமக்கு அந்த திறமை இருக்கணும். நம்ம திறமை இருந்தால் மட்டுமே நம்ம ஜெயிக்க முடியும். 2013 ஒரு தேர்வு நடந்தது, ஆசிரியர் பயிற்சி தேர்வு. நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் சொன்னால் வெகு காலம் வந்து இடையில தேர்வுகளே இல்லாமல் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் TNPSC தேர்வு வந்தது. இடையில் வந்து ஒரு 8 வருட காலத்துக்கு கவர்மெண்ட் வந்து எந்த தேர்வுமே TNPSC தேர்வு நடத்தலை. அந்த வருடத்தில் 2009 தான் முதல் முதல்ல தேர்வு வந்தது. அதுக்கப்புறம் 2012 குரூப் 4 வந்து முத முதல்ல கொண்டு வந்தாங்க. அந்த அடுத்து 2013லையும் குரூப் 2 குரூப் 4 எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. இப்போ நான் தேர்வு எழுதும் பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடந்தது. அதே நேரத்தில் TRB எல்லா தேர்வும் நடக்கும் பொழுது TNPSC தேர்வும் நடக்கிறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்க. அப்போ என்னுடைய பயிற்சி மையத்தில் ஒரு 200 பேருமே நாங்கள் அந்த தேர்வை அப்ளை பண்ணிட்டோம். 200 பேருமே குரூப் 4 அப்ளை பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து அதில் வந்து மொத்தமே வந்து மொத்தம் டெட்டு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு, TNPSC மொத்தமே 8 பேர் தான் தேர்ச்சி அடைஞ்சோம். அதில் TNPSCயில் நான் மட்டும்தான் தேர்ச்சி அடைஞ்சேன். எனக்கு மட்டும்தான் இந்த பகுதியில் அப்போ முத முதல்ல வேலை கிடச்சிச்சு. மற்றவங்களுக்கு எப்படின்னு சொன்னால் அவங்க தேர்வு அடைஞ்சாலும் அந்த வெயிட்டேஜ்னு சொல்லுவாங்க, மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு பெறாமல் போயிட்டாங்க. அதனால் இன்னுமே 10 வருஷம் 11 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே அவங்க வந்து பணியில் சேரலை. இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்தவங்கள விட ஒரு ஸ்டெப்பு, ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். அந்த ஒரு ஸ்டெப்பு நீங்கள் அடையணும்னா அதுக்கு தான் நீங்கள் தூங்கக்கூடாது. அந்த ஒரு ஸ்டெப்புக்காக தான் நீங்கள் விழித்தே இருக்கணும்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னு சொன்னால் நம்ம வந்து எப்படின்னா ஒரே ஒரு ஸ்கிப்பு தான். நீங்கள் இப்போ ஓட்டப்பந்தய போட்டியில் பார்த்துருப்பீங்க, ஒரு செகண்ட் தான். அந்த ஒரு நிமிடம் வந்து ஒரு செகண்ட் வந்து எவ்வளோன்னு அவர்கிட்ட கேட்டால் தெரியும், அந்த இரண்டாவது வந்து கேட்டால் தெரியும். இப்போ நமக்கு வந்து நம்ம அதே மாதிரி நம்ம வந்து இப்போ அதே மாதிரி தான் 2014 நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆனோம். நான் தேர்வு பெற்றேன். அப்பயுமே நான் விடலை. நான் வந்து எங்களுடைய அந்த பார்ட் அந்த எக்ஸாம் சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் சொல்லுவாங்க, அந்த தேர்வுலேயும் எல்லாருமே செலக்ட் ஆகிட்டேன். 2014 ஒரு கை குழந்தையோடு தான் நான் முத முதல்ல நான் ஜாயின் பண்ணும்போதேவும் 7 மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் ஜாயின் பண்ணேன். அது சென்னையில் டி நகரில் தான் எங்களுடைய அலுவலகம் இருந்தது. அந்த நந்தனம் ஏரியா, நந்தனம்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல கை குழந்தையோடு தான் நான் பணியாற்றினேன். நீங்கள் பாருங்கள், நான் தனியாளாக என் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் வேலைக்கு போனேன். இது சாத்தியமா? ஆனால் ஆண் நீங்கள் வந்து இந்த வயசில் நீங்கள் இப்போ ஒரு ஆண்களால் முடியும். ஆனால் நான் வந்து அந்த அண்ணா நகரில் அந்த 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 ரோடு ஃபுல்லாகவே எவ்வளவு தெரியும் உங்களுக்கு, அந்த அண்ணா சாலை தெரியும், எவ்வளவு ரஷ்ஷாக இருக்கும். அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப பயப்படுவேன் அந்த டயத்தில். அந்த சூழ்நிலையில் தான் நான் வந்து பணியில் சேர்ந்தேன். நான் இப்பயுமே என் கூட இருக்கிறவங்கள விட நான் ஒரு படி மேலே தான் இருக்கேன். என்ன அலுவலகத்தில் ஐயப்ப சாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஆன்லைன் இதில் எனக்கு வந்து நான் தான் மாஸ்டர் ட்ரைனராக இப்போ பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எங்கள் அலுவலகத்தில். கூட இருக்கிறவங்களை விட நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு, அந்த ஒரு ஸ்டெப்பு தான் நம்ம வந்து நம்ம பேர் சொல்லணும். இப்போ உங்கள் கிளாஸில் மற்றவங்கள விட ஒரே ஒரு திறமை வந்து உங்களுக்கு கூடுதல் இருக்கணும். அந்த திறமை வந்து உங்களுக்கு பிடிச்ச திறமையாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் எங்கேயுமே தேட தேவையில்லை. புரியுதுங்களா? இப்போ இன்னையிலேருந்தாவது நீங்கள் டைரி எழுத ஆரம்பிங்க, இன்னையிலேருந்தாவது எதாவது எழுத ஆரம்பிங்க. இப்போ நான் வந்து இப்போ போதி தர்மரை பற்றி ஒரு 4 வருடங்களாக ஒரு ஆய்வு செய்து ஒரு கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முடிப்பேன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு அதே மாதிரி டிஜிட்டல் லைப்ரரி, டிஜிட்டல் பிடிஎஃப்ல வந்து TNPSC தேர்வாணையத்துக்கான எல்லா விதமான புத்தகமும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் படிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த நீங்கள் இப்போ 9th படிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த புக் படிக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே பிடிஎஃப் வடிவத்தில் என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறலாம்.
என்கிட்ட இருக்கு, வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் படிக்கணுன்ற ஆரம்பிக்கிறத அந்த குறிப்புகள் எல்லாமே நீங்கள் எப்படி எடுக்கணும்னு கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கூட கொடுக்குறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குறிப்புகள் எடுத்து நீங்கள் படித்தால் மட்டுமே நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நோட்ஸு வச்சு நீங்கள் படிக்கிறத விட நோட்ஸை வந்து நீங்கள் எடுக்கணும். உங்களுடைய குறிப்பு பாட குறிப்புகளை நீங்கள் எடுத்து பழகணும். தனியாக வந்து உங்கள் புத்தகத்தில் வந்து நீங்கள் வந்து பேப்பரில் எழுதி வச்சோ ஒரு குறிப்புகள் எடுத்து வச்சோ படித்து நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டுமே அடுத்தவங்களோட ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போகணும். அந்த ஒரு ஸ்டெப்புக்காக தான் நீங்கள் என்ன செய்யணும், தொடர்ந்து போராடணும். ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒவ்வொருவரும் அவங்க பேருக்கு பின்னாடி அவங்க பிடிச்ச பட்டத்தை இப்பயே போட்டுக்கோங்க. எம்பிபிஎஸ்ஸாக கூட இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், நீங்கள் என்ன ஆகும்னு நினச்சிங்களோ அதை போட்டுக்கோங்க. டெய்லி உங்கள் பேருக்கு பின்னாடி முன்னாடி டாக்டர்னு போட்டு உங்கள் பேரை போட்டு எம்பிபிஎஸ் போட்டு எம்எஸ்ன்னு போட்டு அதில் எந்த துறையில் வந்து நீங்கள் போகிறீங்க, நரம்பியல் துறையாக இருக்கலாம், இல்லாட்டினா இதயம் சார்ந்த துறையாக இருக்கலாம், இல்லாட்டினா அந்த மொத்தமாக சொல்லணும்னா அந்த இப்போ ரொம்ப அந்த புற்றுநோய்க்கு நிபுணராக இருக்கலாம். எதனால உங்களுக்கு பிடிச்சமான இதை வந்து உங்கள் பேருக்கு பின்னாடி போட்டுக்கோங்க. இதை உங்களுடைய உரிமை. நீங்கள் இப்பயே நீங்கள் போட்டு அதை வந்து டெய்லி கனவு காணுங்க. நம்ம இந்த துறையில் இப்போ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சிடுவீங்க. ஏன்னா சிறு வயதுலேயும் நான் நினச்சது தான், நம்மளை வந்து நம்ம வந்து யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த ஒன்று தான். அதாவது யாரையும் சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளை வந்து தூக்கி நம்ம வந்து முன்னேற்றம் வச்சுச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா அந்த அந்த எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களோ அதை நோக்கி தான் நம்ம செல்வோம். நம்ம பாதை வந்து நம்ம தேட மாட்டோம், நமக்கு முன்னாடி பாதை உருவாகும். ரூமி சொல்லியிருக்காரு, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் தத்துவங்களை வந்து இப்போ எழுத ஆரம்பிங்க. நீங்கள் நோட்டில் நீங்கள் கைப்பட நீங்கள் எழுதிக்கங்க, அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் அதுவாக மாறிடுவீங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் வந்து இப்பயே வந்து உங்களுக்கு ஆசிரியர் ஆகணுமா, ஆசிரியர்லேயே நீங்கள் ஆசிரியர் எழுதக்கூடாது, பேராசிரியர்னு எழுதணும். புரியுதுங்களா? பேராசிரியர்னு போடுங்க, பிஹெச்டின்னு போடுங்க, முனைவர்னு போடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பட்டம் வந்தால் அதை போட்டுக்கோங்க. போட்டு டெய்லி ஒரு 10 தடவை எழுதி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஆவீங்க கண்டிப்பாக. இது நான் 6ஆம் வகுப்புலேருந்து நான் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து தான் நான் வந்து அந்த நான் நினைத்தது. அந்த மாதிரி சூழல் உருவானது. அதே மாதிரி நீங்களும் நீங்கள் நினைங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கலாம். நான் வந்து ஒரு டிகிரி படிக்கிறதுக்கே எனக்கு தடையாக இருந்தது. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு யூஜி டிகிரி படிக்கிறதுக்கே தடையாக இருந்தது. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக படிப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரியே பயணித்தேன். நீங்களும் அதே மாதிரியே நீங்கள் வந்து நீங்கள் கனவுகளை வந்து நீங்கள் வந்து எழுதுங்க, உங்கள் நோட்டில் எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி ஆகலாம் நிச்சயமாக. அல்லாஹ் துணை இருப்பானாக. ஆமீன். நான் வந்து ஹைக்கூ ரைட்டரு. எதுக்குன்னு சொன்னால் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை தான், வெறும் 3 வரி தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. காலண்டருக்கு பின்னாடி காலண்டரில் எழுதியிருக்கிற 2 வரி தான் இப்போ வந்து 3 வரி கவிதையாக எனக்கு இப்போ நான் எழுதிட்டு இருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் நிறையா பேரை பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எனக்கு கவிச்சுடர் விருது கொடுத்துருக்காங்க. நான் ஒரு 20 விருது வரைக்கும் வாங்கிட்டேன். ஆனால் அதை பற்றிலாம் எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன்னா என்னுடைய பயணம் வந்து இன்னுமே இருக்குது. அதை தான் நான் வந்து அதை பற்றி நான் எதுவுமே உங்களுக்கு செய்ய சொல்லலை. போன வருட கவிக்கோ விருது 2 விருது எனக்கு கிடச்சிருக்கு. ஒன்று வந்து படைப்பு குடும்பத்தால் கவிச்சொல் விருது கொடுத்துருக்காங்க, கவிக்கோ விருது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம எதை நோக்கி அதை சொல்கிறல, நம்ம வந்து அந்த 2 வரி தான் எனக்கு இப்போ 3 வரி கவிதையாக வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அது சின்ன வயதில் நான் எழுத ஆரம்பிச்சது தான். நீங்களும் எழுதுங்க, தொடர்ந்து அடுத்த ஒரு படைப்பாளர்களாக உங்களையும் பார்ப்பேன். நீங்களே என்னை வந்து கூப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து துணை இருப்பானாங்க. ஆமீன்.